வணக்கம். ஹயக்ரீவர் அவதாரம். காயத்ரி மந்திரத்தின் மகிமையை காட்டிய ப்ராமரீ தேவி அவர்களை பற்றிய கதை. அவர்கள் எப்படி வண்டு வடிவம் எடுத்து வந்து நமக்கு அருள் புரிந்தார்கள் என்பது பற்றி. முதல்ல ஹயக்ரீவர் உடைய அவதாரத்துக்கு வருவோம். ஹயக்ரீவர் விஷ்ணுவினுடைய அவதாரம். இந்த கடல் நிற கடவுள் விஷ்ணு துயில் கொள்ளுகிற காட்சியை தொண்டரடிப்பொடியாழ்வார் நாலாயிர பிரபந்தத்திலே சொல்லுவார். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை புன்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிறக் கடவுள் எந்தை அரவணை துயிலுமாக்கண்டு உடலெனக் குறுகுமாலே என் செய்வேன் உலகத்தீரே. அவரோட அந்த பாம்பின் மேல் படுத்துக்கிற காட்சி, குடதிசைனா மேற்கு திசை தலையை வச்சு கிழக்கு திசையில் பாதம் நீட்டி தெற்கு திசை இலங்கை நோக்கி அவர் படுத்துக்கிற காட்சி கண்டால் அவருக்கு உடல் உருகுதாம். அப்படிப்பட்ட கடல் நிற கடவுள் விஷ்ணுவனுடைய அவதாரம் ஹயக்ரீவர். இவர் இந்த ஹயக்ரீவருக்கு குதிரையின் தலை எப்படி வந்தது, அதை பற்றி இந்த பதிவு. வேதவியாசரின் 18,000 ஸ்லோகங்கள் உள்ள தேவி பாகவத்தை சிம்பிளிஃபைடு வேர்ஷனாக நமக்கு கொடுத்தவர் பாலேலி நாராயணன். அவர் எழுதியதுதான் தேவி நாராயணியம். அதில் இரண்டாவது தசகம் சாப்டரில், செகண்ட் சாப்டரில் இந்த ஹயக்ரீவர் பற்றிய அவதாரம் குறித்து கூறப்படுகிறது. இப்போ கதைக்கு வரேன். ஹயக்ரீவன் என்ற அசுரன், நீங்கள் கவனிக்கணும், அந்த அசுரனுடைய பெயரும் ஹயக்ரீவன் தான். அவன் சரஸ்வதி நதிக்கரையிலே அமர்ந்து அன்னையை கடுந்தவம் செய்கிறான், தேவியை. அவள் சிம்ம வாகனத்திலே காட்சியளித்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறாள். இவன் அதற்கு அந்த அசுரன், ஹயக்ரீவன் என்று பெயருடைய அசுரன், யாராலும் என்னை அழிக்க முடியாத வரம் வேண்டும் என்கின்றான். பிறப்பும் இறப்பும் உலகின் இயற்கை, அதை மாற்ற முடியாது, வேறு வரம் கேள் என்று கூற, குதிரை தலையை உடைய ஒருவரால் மட்டுமே இறப்பு வர வேண்டும் என்று கூறி வரத்தை பெற்றுகிறான். அவனுக்கு என்ன நினப்புனா, உலகத்திலும் குதிரை தலை உடையவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிற ஆணவம். ஆஸ் யூஷுவல் அவன் தேவர்களை எல்லாம் துன்புறுத்தி கொண்டிருக்கின்றான். இது இங்கே இருக்கட்டும். இப்போ நான் அடுத்த இதுக்கு வரேன். 14 ஆண்டுகளாக தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த யுத்தத்திலே தேவர்கள் வெற்றி பெற்று வருகிறார்கள். அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காக ஒரு யாகம், யக்ஞம் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவெடுத்து பிரம்மாடம் போய் இந்த தேவர்கள்லாம் சொல்லுகிறார்கள். அப்போ பிரம்மா சொல்கிறாரு, இந்த யாகத்திற்கு அதிபதி விஷ்ணு, அவரிடம் போய் நாம் கேட்கலாம் அப்படிங்கிறார்கள். அவரை தேடி போனால் அவர் இந்த பல ஆண்டுகள் அசுரர்களோடு செய்த யுத்தத்திலே களைப்பிலே நித்திரையில் இருக்கிறார். எப்படிப்பட்ட நித்திரையில் இருக்கிறார்னா யோக நித்திரையிலே. தொண்டரடி பொடிவாலே அவர் எப்படி அந்த விஷ்ணு, அவர் பாடிய விஷ்ணு, அவர் அப்படியே பாம்பின் மேலே படர்ந்து அயனத்தில் இருக்கிறார். இங்கே இந்த விஷ்ணு யோக நித்திரையில் இருக்கிறார். எப்படின்னா, அவருடைய வில்லினுடைய அடிப்பாகம் பூமியிலே இருக்க மேல் பாகத்திலே தன்னுடைய முகவாயை வைத்து யோக நித்திரையிலே இருக்கிறார். அப்போ என்ன சொல்கிறாங்க, தூங்குபவரை எழுப்புவது பாவம், அதனால் அவரை எழுப்ப வேண்டாம் அப்படின்னு அருகில் இருந்த ருத்ரன் சொல்லுகிறார். அப்போ பிரம்மா யோசிக்கிறார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இங்கே தான் வெரி இன்ட்ரெஸ்டிங், அவர் வந்து கரையான்களை, ஒயிட் ஆன்ஸை அங்கே படைக்கிறார், சிருஷ்டி செய்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, வில்லினுடைய நாணை அரிக்கும்படி கேட்கிறார். அதை வந்து அந்த கரையான்கள் அரிக்கும்படி கேட்கிறார். அப்போ வில்லினோட அடிபாகம் விழுந்தால் அவர் எழுந்துருவார் அப்படிங்கிற பிளானு. இந்த கரையான்கள்லாம் போய் அரிக்கும்படி சொல்கிறார் பிரம்மா. அப்போ அவங்க அந்த கரையான் என்ன சொல்லுதான், இல்லை இல்லை, தூங்குவரை எழுப்புவது பாபம், அதனால் எனக்கு என்ன லாபம் அப்படின்னு மறுத்துருது. அப்போ என்ன பண்ணுறார் பிரம்மா, நான் என்ன பண்ணுறேன், பிரைபிங் இங்கே பாருங்களேன். சரி கரையான்களே, யாக குண்டத்தில் நெய் விடுறோம் இல்லைங்களா, அப்போ அந்த ஹோம குண்டத்திலேக்கு வெளியே கொஞ்சம் விழும் இல்லைங்களா, தெளிக்கும் இல்லையா, விழும் நெய்த்துளிகள் உன்னுடைய பங்காக இருக்கட்டும், கரையான்களுடைய பங்காக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த கரையான்களும் ஓகே சொல்லிடுறாங்க. அந்த கரையான்களின் அடிப்பாக நாணை அந்த ஒயிட் ஆன்ஸ் அரிக்கின்றது. ஆனால் அவங்க பிளான் பண்ணபடி நடக்கலை. பெரும் சத்தம் கேட்கின்றது. அந்த நாணனுடைய கயிற்றிலே விஷ்ணுவனுடைய தலை துண்டாக அறுந்து விழுகிறது. எங்கே போய் விழுந்தது என்று தெரியவில்லை. உலகம் இருண்டது, மலைகள்லாம் அசைந்தன, பெரும் சத்தம் கேட்கிறது, புயல் அடிக்கின்றது, சூரியன் பூமியை தொடுகின்றது, எல்லாம் அப்படியே அஞ்சு போய் அப்படியே இருட்டாகிறது. அப்போ வந்து தேவர்கள்லாம் நினைக்கிறாங்க, நாம் தான் இதற்கு காரணம் என்று வருந்தினார்கள். அப்போ வந்து பிரம்மாவுக்கு தெரியும் விஷ்ணுவுக்கு அழிவு கிடையாது என்று. இதுவும் ஒரு இந்த விஷ்ணுவனுடைய இந்த இந்த இதுவும் ஒரு ஒரு ஏதாவது ஒரு காரணத்துக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆபத் பாண்டவன் யார், தேவி தானே, அந்த தேவியை வேண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் தேவியை வேண்டுகிறார்கள். எப்படி இதை தான் வந்து அபிராம அந்தாதியில் அபிராமப்பட்டர் சொல்லுவார், ஏத்தும் அடியவர் ஈரேல் உலகையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திருபவராம் இந்த திரிபுர சுந்தரியை, பகவதியை, மகாமாயை, உலக நாயகியை இவர்கள்லாம் வணங்க அவர்கள் வானில் தோன்றி விஷ்ணுவால் நன்மை வரும் என்றாள். குதிரைத்தலையை விஷ்ணுவிற்கு பொருத்துமாறு ஆணையிட்டாள். அவரேதான் இப்போ ஹயக்ரீவ அவதாரம். இப்போ கதைக்கு வருவோம். குதிரை தலையுடையவன் மட்டும்தான் தனக்கு மரணம் வரும் என்று சொன்னா இல்லைங்களா அந்த அசுரன் ஹயக்ரீவன். இப்போ இந்த விஷ்ணு அவதாரமான ஹயக்ரீவர் அந்த அசுரனை அழிக்கின்றார். இது தேவி நாராயணத்தில் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியை திருமதி சாரதா ஆனந்தன் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் அவர்களுடைய குரலிலே இரண்டாவது சாப்டரில் மூணாவது ஸ்லோகம் இப்பொழுது.
हरेस्तदानीम् अजसृष्टवम्र्या मुखार्पणा कुञ्चितचापमौर्वी भग्नाधनुश्चार्जवमापसद्यः तेनाभवत् सोऽपि निकृत्तकण्ठः।
அடுத்து காயத்ரி மந்திரத்தின் மகிமையை உணர்த்திய தேவி ப்ராமரீ தேவி. பிராம என்றால் 6 கால்களை உடைய வண்டுகள் என்று பொருள். இது தேவி நாராயணத்திலே 31வது சாப்டரிலே சொல்லப்பட்டிருக்கின்றது இந்த கதை. இப்போ கதைக்கு வரேன். அருணன் என்ற அசுரன் இமயமலைக்குச் சென்று கங்கை கரையிலே அமர்ந்து அன்ன ஆகாரமின்றி கடுந்தவம் மேற்கொள்ளுகின்றான். அத்தோடு காயத்ரி மந்திரத்தை பல ஆண்டுகள் அவன் ஜபித்து கொண்டு அதை உச்சரிப்பதிலே அதி தீவிரம் காண்பிக்கின்றான். இவனுடைய தவத்தை மெச்சி பிரம்மா அவன் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்கின்றார். அப்போ அவன் என்ன சொல்கிறான், தன்னை யுத்தத்தாலோ அஸ்திரத்தாலோ 2 கால்களை உடைய ஆணோ பெண்ணோ 4 கால்களை உடைய மிருகத்தாலோ அல்லது இரண்டும் இணைந்த உருவத்தாலோ மரணம் வரக்கூடாது அப்படின்னு கேட்குறான். அவனுக்கு என்னென்னா, 2 சும்ப நிசும்பர்கள் யுத்தத்தாலும் அஸ்திரத்தினுடைய இதனாலும் அவங்க இறந்து போகிறார்கள். அதனால் அதான் மனசில் வச்சுக்கிறான். அப்புறம் நமக்கே தெரியும், ஹிரண்யகசிபு இரண்டு காலுடைய பெண் ஆணோ அல்லது 4 காலுடைய மிருகத்தாலோ மரணம் வரக்கூடாது என்று கேட்டதனால்தான் அவர் நரசிம்மர் சிங்கத்துடைய முகத்தும் மனிதனுடைய உடலாம் கொண்டாக அவனை அழிக்கின்றார். இதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு 6 கால்களை உடைய ஒரு ஜீவனால் மட்டுமே தனக்கு மரணம் வேண்டும் என்று கேட்கின்றான். ஏன்னா அவனுக்கு என்னென்னா, 6 கால்களை உடைய ஜீவன் இந்த உலகத்தில் யாரும் வர முடியாது இவனுக்கு இணையாக அப்படிங்கிற ஆணவம். அப்புறம் அந்த ஆணவத்தால் அந்த ஆணவம் இருக்கா, அவ இது வரத்தையும் பிரம்மா இடத்திலிருந்து வாங்கிடுறான். அப்புறம் தேவர்களை வதைக்கிறான். இந்திரன், சூரியன், அக்னி அனைவரிடம் யுத்தம் செய்கிறான். அவங்கள எப்போ பாரு அவங்கள சீண்டிக்கிட்டே இருக்கிறான். அப்போ அந்த காயத்ரி மந்திரத்தை விட அவனை உச்சரிக்கிற தீவிரம் அதிகமாக இருக்கிறதா அவனுக்கு பலம் கூடிக்கொண்டே இருக்கிறது. அப்போ தேவர்கள்லாம் பார்த்தாங்க. அவருடைய குரு பிரகஸ்பதிட்ட கண்டு உதவி கேட்கின்றார்கள். அவர் என்ன பண்ணுறாரு, மாறு வேடம் தரித்து ஒரு சன்னியாசி போல வேடம் தரித்து அசுரனுடைய அப்படியே அவர் அவனோட கொஞ்சம் சில காலம் தங்கி நட்பு கொள்ளுகிறார். அப்புறம் அவர் சொல்கிறாரு, நீயும் காயத்ரி மந்திரம் சொல்கிற, நானும் சொல்கிறேன், உன்னுடைய நண்பன் என்ற முறையிலே நான் உனக்கு ஒரு சொல்லணும். நீ இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லுவதனால் உனக்கு என்ன லாபம்? நீ ஒரு அசுரன், உனக்கு தேவர்களை அழிக்க வேண்டும் என்கின்ற ஆசை, மூ உலகத்தை ஆள வேண்டும் என்கின்ற அவா எண்ணம், அப்புறம் எப்பவுமே தேவர்கள் மேலே வெறுப்பு. ஸோ இந்த ஆசா பாசங்கள்லாம் இருக்கிறது, உனக்கிடம் ராகத்வேஷம் இருக்கிறது. அதனால் அது இல்லாமல் நீ காமத்திலும் ஈடுபட்டு இருக்கிறாய். அதனால் உனக்கு இந்த மந்திரத்தால் லாபம் இல்லை, அதனால் இதை உச்சரிப்பதை நிறுத்திவிடு என்கிறார். அப்போ அந்த அசுரன் கேட்குறான், அப்போ நீங்கள் மட்டும் சொல்கிறீங்களே அப்படிங்கிறான்.
அதுக்கு அந்த சன்னியாசி சொல்கிறாரு, நான் வந்து ஒரு சன்னியாசி, அதாவது பிரகஸ்பதி, நான் ஒரு சன்னியாசி, அதனால் எனக்கு நன்மை தரும் என்னுடைய நேச்சருக்கு, அதனால் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறார். இவனு என்ன பண்ணுறான், கன்வின்ஸ் ஆகி இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லுவதை நிறுத்துகிறான். அப்போது வந்து தேவர்கள்லாம் என்ன பண்ணுறாரு, தேவியை தானே வேண்டும் அவர்கள். ஸோ ஜாம்புநாதேஸ்வரியை பூஜிக்க அவள் அந்த பீதாம்பரதரி திரிபுர சுந்தரி பைரவி மாதவி சாகம்பரி கங்கே சாரதே சாவித்ரி ஸ்வாகே ஸ்வதே வண்டுகள் மொய்க்கும் மாலையணிந்த புவனேஸ்வரியை பூஜிக்க அவள் 6 கால்களை உடைய வண்டுகளாக தேனீக்களாக மாறி அவனுடைய படைகளையும் அஸ்திரங்களையும் அவனையும் தாக்குகிறது. காயத்ரி மந்திரத்தை நிறுத்தியதால் தான் இந்த நிலை ஏற்பட்டது என்று உணரும் பொழுது இந்த வண்டுகள்லாம் அவன் உடம்புல அப்படியே மொச்சி அவனை அப்படியே அவனை துளைத்து அவன் மாண்டு விடுகின்றான். இந்த 6 கால்களுடைய தேவியாக வந்தவள்தான் இந்த ப்ராமரி தேவி. இது இந்த ஸ்லோகம் வந்து தேவி நாராயணத்தில் 31வது தசகத்தில் இருக்கிறது. அதை அதில் வந்து 12வது ஸ்லோகத்தை வந்து எங்களுடைய குருவான திருமதி சாரதா ஆனந்தர் அவர்களினுடைய குரலிலே.
त्वद्देहजातैर्भ्रमरैरनन्तैर्दैत्यः ससैन्यो विफलास्त्रशस्त्रः दष्टो हतस्त्वं च नुति प्रसन्ना पश्यत्सु देवेषु तिरोहिता भूः।
இப்படியாக புவனேஸ்வரி தன் அடியவர்கள் அவளை பூஜிக்க எந்த நேரத்திலும் எந்த வடிவிலும் வருவாள் இந்த அம்பிகை அப்படிங்கிறாரு. நம்ம உள்ளத்துள் புழிந்து விட்டால். இதை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் எழுதிய குமரகுருபர சுவாமிகள் சொல்லுவார். புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே. அந்த புவனேஸ்வரி உயிர் ஓவியமாக நம்முள் புகுந்து விடுவாள். மது கரம் வாய்மெடுக்கும் குடற்காடேந்தும் இல ஒஞ்சிக் கொடியே வருக, மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. அப்படிப்பட்ட நாயகி நான்முகி நாராயணி சாயகி சாம்பவி சங்கரி சாமளை வாயகி மாலினி வாராகி சூலினி மாதிகி மாதங்கி என்ற புவனேஸ்வரி நம் உள்ளத்தில் குடிகொள்ள வருகவே, அருள் புரிகவே என்று தேவியை துதிப்போம். வணக்கம். அன்புடன் அனுசுயா ராமலிங்கம்.